திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் அல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது மாணிக்கவாசக பெருமானின் குருவருளாலும் திருவாசகத்திலிருந்து திருவெம்பாவை 13வது திருப்பாடல் இன்று மார்கழி 13வது நாளான இன்று நாம் பொருளோடு பாடி சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு துணை செய்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் நன்றி பாராட்டி அடியார் பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றேன். திருச்சிற்றம்பலம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தாள் பின்னும் மரவத்தாள் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். பொய்கையிலே நீராடிய கன்னிப்பெண்கள் பொய்கையையே அம்மையப்பராக கொண்டு, பொய்கையானது எப்படி இருக்கு அப்படின்னா கருங்குவளை மலர்களையும் செந்தாமரை மலர்களையும் உடையதாக இருக்கின்றது அந்த பொய்கை. அதை பார்க்கும் பொழுது அந்த பெண்டீர்கள் என்ன நினைக்கின்றார்கள்னா, உமையம்மை குவளை மலர் போன்ற கரிய திருமேனியையும் செங்கமல மலர்களை பார்க்கும் பொழுது பெருமானுடைய சிவந்த செந்தாமரை போன்ற மேனியையும் ஒப்பிட்டு பார்க்கின்றார்கள் அந்த கன்னிப்பெண்கள். பெருமானுடைய மேனி பொன்னார் மேனி, பொன் போன்ற மிளிர்வதோர் மேனியினீர், பொன்னார் மேனியனே என்றெல்லாம் பெருமானை திருமுறைகள் வர்ணிப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த பெண்கள் குவளை மலருடைய கருமையை உமையம்மையாகவும் அந்த செந்தாமரை செம்மையான அந்த நிறத்தை சிவபெருமானுக்கு ஒப்பாகவும் அந்த பொய்கையை அம்மையப்பராக பார்க்கின்றார்கள். இதுதான் பக்குவப்பட்ட ஆன்மா. எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் அம்மையப்பராக பார்ப்பது. அதுபோல் நம்ம அப்பர் சுவாமிகள் கைலாய காட்சியை பார்க்கும் பொழுது உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிகளையும் அம்மையப்பராக பார்க்கின்றார்.
யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். பிடினா பெண் யானை, களிறுனா ஆண் யானை. இருக்கிறதுலே பெரிய ஜீவராசி ஆணை. அந்த யானை பெண் யானையோடு அம்மையப்பராக சிவபோகத்தோட காட்சி கொடுக்கும். ஏன்னா உலகியல்ல பெருமான் சிவபோகத்தில் இருந்தாதான் உலக உயிர்கள் போகத்தை துய்க்க முடியும், உலகம் இயங்கும். அதற்காக தான் பெருமான் இறங்கி வந்து பெருங்கருணையோடு நமக்காக அந்த காட்சியை அப்படியே அப்பர் சுவாமிகள் நமக்கு பதிவு செய்கிறார். அதுபோல் இந்த பெண்கள் பொய்கையை பார்த்த உடனே அம்மையப்பராக பாவிக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பொய்கையிலே குருகு நீர் பறவைகளை பார்க்கின்றார்கள். அந்த பறவைகள்லாம் ஒலி எழுப்புது. உமையம்மையுடைய கைகளிலே இருக்கக்கூடிய வளையல்கள் ஒலி எழுப்புது. சிவபெருமான் பின்னி கிடக்கின்ற பாம்பினை அணிந்துள்ளார். பெருமானுடைய அந்த கழுத்தில் ஆபரணங்களாக இருக்கக்கூடியது, இடையிலே, கையில், திருத்தோள்களிலே, ஜடாமுடிக்கு கூட அவர் நாகத்தை தான் கட்டியிருக்கார். அப்போ அணிகலன்களாக அவர் அணிந்திருக்கக்கூடியது என்னென்னா அந்த பாம்பு. பொய்கையிலே தம் அழுக்குகளை கழுவும் பொருட்டு மூழ்குவார். நாமெல்லாம் பொய்கையில் போய் எதுக்காக மூழ்குவோம்? நம்மளுடைய அழுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக மூழ்குவோம். அதுதான் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால். இந்த பெண்கள்லாம் எதுக்காக இந்த பொய்கையில் போய் மூழ்குறாங்க தெரியுமா? நம்மளுக்கு மும்மலங்கள் இருக்குது. மலங்கள்னா அழுக்கு, குற்றம் அப்படின்னு சொல்லலாம். மும்மலங்கள் ஆணவம், கண்மம், மாயை. அந்த மும்மலங்கள் தான், அதை தான் சொல்லியிருக்காங்க. தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று செய்த, பெருமானும் பிராட்டியுமாக அந்த சேர்ந்த அந்த மடு பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நாம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப. அப்படி அந்த பொய்கையிலே அவங்க நீராடும் பொழுது அவங்க சங்கு வளையல்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த வளையல்கள் ஒலியெழுப்ப, சங்கம் சிலம்ப சிலம்பு கால்களில் அணிந்திருக்கக்கூடிய சிலம்பும் ஒலி எழுப்புது. எங்கள் பெருமாட்டியாக உமையவள் போன்றும் எங்கள் தலைவனாகிய சிவபெருமானும் போன்று திகழ்கின்றது அந்த பொய்கைன்னு. அந்த பொய்கையை அவங்க இருக்காங்க, பாவிக்கிறாங்க.
அந்த பொய்கையில் அவங்க நீராடும்போது சங்கு ஒலியும் காற்சிலம்பு ஒலியும் கலந்து ஒலிக்குது. கொங்கைகள் பொங்க, கொங்கைகள் பூரிக்கவும் மூழ்கின்ற நீர் பொங்கவும் தாமரை மலர்கள் நிறைந்த நீரினில் பாய்ந்து நீராடி நோன்பு மேற்கொள்வோமாக என்று இந்த 13வது பாடலிலே இந்த பெண்கள் பெருமானும் பெருமாட்டியுமாக அந்த பொய்கையை பாவித்து தங்களுடைய அந்த மலம், ஆணவம், கன்மம், மலம் என்ற மும்மலங்களையும் கழுவுவதாகவும் பெருமானையும் பெருமாட்டியையும் போய் சார்வதை தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று சேர்ந்த இந்த பெருமானும் பெருமாட்டியும் போல அந்த இருக்கக்கூடிய அந்த பொய்கை அந்த மடுவில் போய் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, அந்த அவங்க குடைந்து ஆடுவதில் அந்த புனல் பொங்குது. அப்படி பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடையலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த தாமரை மலர்கள் நிறைந்த அந்த தடாகத்தில் பாய்ந்து நீர் ஆடுவோமாக, தங்கள் மலங்களை கழுவுவதாக இந்த பாடலில் இந்த பெண்கள் வந்து பாடி பாடி ஆடி அந்த மும்மலங்களும் நீங்குவதாக அந்த பொய்கையை அம்மையப்பராக பாவிக்கிறார்கள் என்று நமக்கு மணிவாசக பெருந்தகை இந்த 13வது திருப்பாடலில் நமக்கு அருளி செய்திருக்கின்றார். நாம் தொடர்ந்து திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி தொடர்ந்து நாம் பொருளோடு சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.